ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, பூ கொஞ்சம் கூடுதலாக ஆகிடுச்சுங்க. எடுத்துட்டான் பாப்பா இருந்தாலும் எடுத்துட்டான். ஆனால் நாளைக்கு எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி, பூவை எடுத்துட்டு திருப்பி நம்ம வீட்டுக்கு போனோம்னா உட்கார்ற மாதிரி தோணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம சோளத்தட்டை வந்து அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுக்க வந்துட்டாங்க நானும் அண்ணாவும். மாட்டை பிடிச்சி கட்ட போயிட்டாங்க அண்ணா. இங்கே பாருங்கள், அறுத்து வச்சுருக்குறோம். வெயில் தாங்க சும்மா ரொம்ப ரவுண்டு கட்டி அடிக்கிற மாதிரி போட்டு தாக்குதுங்க, அந்த மாதிரி இருக்குது. இதில் என்னன்னா நம்ம இந்த சோளத்தட்டை சீக்கிரமே அறுத்துருந்துருக்கணுங்க. முன்னாடியே அறுக்காமல் சோளத்தை விளையிற மாதிரி ஆயிடுச்சா. இது அப்படியே நம்ம போட்டாலும் மாடுகளுக்கு வந்து வயிற்று பிரச்சனை வந்துடும். ரெண்டாவது இதை இதை அறுத்துட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இதை நறுக்கி தான் நம்ம மாட்டுக்கு போடுற மாதிரி இருக்குது. ரெட்டிப்பு வேலையாக போயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. நேப்பியர் தட்டையும் அறுத்து முடிச்சுட்டான், கொஞ்சம் இருக்குது. அதனால் அதில் ஒரு கட்டு, இதில் ஒரு கட்டு, இதை அறுத்துட்டு போயிட்டு இந்த கருதுகளாக தனியாக வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம்தான் மாடுகளுக்கு போட முடியும். இப்படி தான் நம்ம காலை பொழுது போய்கிட்டு இருக்குதுங்க. ஓகேங்க, ஒரு பக்கம் எரு கட் கொட்டி கிடக்குது, இதை வேற அள்ளி போடணும் காடுகளுக்கு. சரிங்க, ஓகேங்க, bye. Happy Sunday. Thanks for வாட்சிங். பாய்.